அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பணம் சேர்வதற்காக ஒரு அற்புதமான பரிகாரம் பற்றி இந்த பதிவில் பார்க்க போகிறோம். இது எந்த நாள் செய்ய வேண்டும் அப்படின்னா, மார்கழி மாதம் theipirai panchami தினத்தன்று ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்கு போவதற்கு முன்னால் இது செய்துவிட்டு தூங்குங்க. இதற்கு நீங்கள் பூஜை பண்ணணும், விரதம் இருக்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. இதற்காக நீங்கள் ஒரு நிமிடம் மட்டும் ஒதுக்கினால் போதும். ரொம்ப எளிமையான முறை தான். ஞாயிற்றுக்கிழமை இரவு தூங்கு போவதற்கு முன்னால், அதாவது 8 மணிக்கோ 9 மணிக்கோ இல்லை 10 மணிக்குள்ளேயோ நீங்கள் செய்து கொள்ளலாம். இதற்கு பொருட்கள் என்னென்ன தேவை அப்படின்னா, பிரியாணி இலை கட்டாயமாக ஒன்று தேவைப்படுது. 5 கிராம்பு நிச்சயமாக வேண்டும். அதை என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறது பார்க்கலாம். varahi வழிபாடு செய்பவர்கள் வழிபாடு செய்துட்டு கூட இதை செய்யலாம். ஒருவேளை varahi வழிபாடு செய்து பழக்கம் இல்லை, varahi வழிபாடு செய்ததில்லை அப்படி இருப்பவர்கள் கூட இந்த பரிகாரத்தை மட்டும் செய்தால் போதும். varahi மனசில் நினச்சிட்டு செய்து பாருங்கள், நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கொடுக்கும். சாம்பிராணி கரண்டி ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்த பிறகு பழைய ஒரு அகல் விளக்கு ஒன்று எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு அந்த சாம்பிராணி கரண்டியில் வச்சுருங்க. வைத்துட்டு நீங்கள் 5 கிராம்பு எடுத்து நல்ல கிராம்பாக எடுத்துக்கோங்க. அந்த மொட்டுக்கெல்லாம் இருக்கிற மாதிரி நல்ல கிராம்பாக எடுத்துகிட்டு varahi பிரார்த்தனை செய்துட்டு அந்த அகல் விளக்கில் வச்சுருங்க. ஒரு பிரியாணி இலையை எடுத்துக்கோங்க. நல்லா உடச்சி போட்டிருக்கோங்க. நல்லா துண்டு துண்டாக உடச்சி போட்டு அந்த கிராம்பில் வச்சுருங்க. அதற்கப்புறம் ஒரு 2-3 பச்சை கற்பூரம் துண்டு வேணும். இதுக்கு ரொம்ப முக்கியம் பச்சை கற்பூரம் தான். பச்சை கற்பூரம் துண்டு வச்சுட்டு அதற்கப்புறம் 2 கற்பூரத்தை சேர்த்துக்கோங்க. கற்பூரம் இதற்கு சேர்க்கணும் அப்படிங்கிறது அவசியம் இல்லை. ஏன்னா பச்சை கற்பூரம் நமக்கு நல்லா அது எரியணும். அதனால் பச்சை கற்பூரம் நிறைய போடுற மாதிரி இருந்தால் நம்ம கற்பூரம் தேவை கிடையாது. இல்லை ஒரு 2-3 துண்டு சேர்க்குற மாதிரி இருந்தால் நமக்கு நல்லா அது எரியணும் பார்த்திங்களா. அதனால 2 கற்பூரமும் நீங்கள் சேர்த்து கொள்ளலாம். சேர்த்துட்டு அதை எரித்து அந்த புகைப்புல நீங்கள் வீடு முழுவதும் காமிங்க. அதாவது மூளை முடுக்கெல்லாம் காமிங்க. கதவுக்கு பின்னாடி நம்ம இந்த இடத்துலலாம் காமிக்கணும். ஏன்னா அந்த இடத்துல தான் பார்த்திங்கன்னா துர்தேவதைகள் நமக்கு பார்த்திங்கன்னா அந்த இடத்துல தான் நமக்கு நிறைய நெகட்டிவ் இருக்கும். அதெல்லாம் நம்ம போக்கணும். ஸோ அந்த மாதிரி இடத்துலலாம் காமிக்கணும். மூளை முடுக்கு எல்லாத்தையும் காமிச்சிட்டு வீடு முழுவதும் காமிச்சிட்டு அதை நீங்கள் ஹாலில் கூட வச்சிடலாம், அல்லது பூஜை அறையில் கூட வச்சிடலாம். நல்லா புகையெல்லாம் போகட்டும். இந்த சாம்பிராணி புகை உங்களுக்கு பார்த்திங்க அப்படின்னா பணத்தை சேர்த்து கொடுக்கக்கூடியது. இதில் ப்ளஸ் நம்ம மருதாணி விதை உங்ககிட்ட கையில் இருந்துச்சுன்னா ப்ளஸ் அதில் சேர்ப்பது ரொம்ப நல்லது. அப்படி இல்லைன்னா கிராம்பும் பிரியாணி இலையே போதும். பச்சை கற்பூரமும் கட்டாயமாக சேர்க்கணும். இதை சேர்த்து நீங்கள் இந்த மூன்றையும் சேர்த்து நீங்கள் அந்த புகையை வீடு முழுவதும் காமிங்க. நிலைவாசலை மூளை முடுக்கு எல்லாத்தையும் காமிச்சு பாருங்கள். உங்களுக்கு பண தடைகள் எல்லாமே விலகும். பணம் கை நிறைய சேரும் உங்களுக்கு.
கடன் பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு குறையும். இது வார வாரம் ஞாயிற்றுக்கிழமை நீங்கள் செய்யலாம், அல்லது மாதத்திற்கு ஒரு முறை செய்யலாம். ரொம்ப சிறப்பானது. செய்து பாருங்கள், நல்ல ஒரு பலன் கிடைக்கும். கிராம்பு பரிகாரமே நமக்கு நல்ல ஒரு ரிசல்ட்டு கொடுக்கும். அது கூட சேர்ந்து பிரியாணி இலையை சேர்த்து பண்ணும்போது நமக்கு கூடுதல் நல்ல ஒரு பலனை கொடுக்கும். செய்து பாருங்கள். இந்த பஞ்சமி தினத்தன்று வராகினி வழிபாடு செய்பவர்கள் எல்லாமே சிறப்பாக வழிபாடு செய்யுங்க. மறுநாள் நியூ இயர் வருது. நியூ இயர் அன்று எப்படி பூஜை செய்யலாம் varahi அன்னைக்கு அப்படிங்கிற பதிவு நான் கொடுத்துருக்குறேன். அந்த பதிவை நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க. வளர்பிறை பஞ்சமி சாரி theipirai panchami தினத்தன்று எப்படி வழிபாடு செய்யணும் அப்படிங்கிற பதிவை நான் கொடுத்துருக்கிறேன். அந்த பதிவை நான் எண்ட் ஸ்க்ரீனில் கொடுக்குறேன், பார்க்காதவங்க பார்த்துக்கோங்க, உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும். varahi அன்னையை நம்பிக்கை வைத்து வழிபாடு செய்யுங்க. நிறைய சகோதரிகள் இன்னமும் அவங்க மிராக்களை வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்காங்க. ரொம்ப நல்ல விதமாக சொல்கிறாங்க. நிறைய பேர் வந்து பிரச்சனைகள் எல்லாம் தீருதுன்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்குது அப்படின்னா நீங்கள் வந்து varahi அன்னை கோவில் பக்கத்தில் இருக்குன்னா போயிட்டு ஒரு 10 நிமிடம் நல்லா அந்த கோயிலை உட்காந்து அமர்ந்து வேண்டிட்டு வாங்க, எல்லா பிரச்சனைகளும் தீரும். ஒருவேளை பக்கத்தில் கோவில் இல்லை அப்படின்னா நீங்கள் வீட்டிலே இருந்தபடி varahi அன்னையுடைய நாமத்தை சொல்லிட்டு அவங்களுக்குன்னு ஒரு விளக்கு மட்டும் நீங்கள் ஏற்றி வச்சு வழிபாடு செய்து பாருங்கள். புதிதாக வழிபாடு செய்பவர்களை சொல்கிறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து varahi அன்னையை வழிபாடு செய்யக்கூடாது அப்படிங்கிறதும் சொல்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி இருப்பவர்கள் நிறைய பேர் வந்து வழிபாடு செய்யாமே இருக்கிறீங்க. நீங்கள் வந்து படத்தையோ அல்லது சிலையோ கூட நீங்கள் வைக்க வேண்டாம், அது உங்களுடைய விருப்பம் தான். ஆனால் நீங்கள் ஒரு விளக்கு வச்சு மட்டும் நீங்கள் ஏற்றி வைத்து வழிபாடு செய்து பாருங்கள். varahi அன்னை வந்து அவங்களுடைய அற்புதத்தை உங்களுக்கு நிகழ்த்துவாங்க. varahi அன்னை வழிபாடு செய்யும்போது எதற்காக இத்தனை பிரச்சனை நமக்கு தீருது அப்படின்னா, அவங்க வந்து உக்கிரன் தெய்வம். உக்கிர தெய்வத்திட்ட வந்து அதீத சக்தி இருக்கும். அது மட்டும் கிடையாது, அவங்களுடைய சக்தி பார்த்திங்கன்னா அளவில்லாததுன்னு சொல்லலாம். அவங்க நமக்கு வந்து கேட்ட உடனே கொடுத்துருவாங்க. நம்ம வந்து என்ன வேண்டுதல் பண்ணாலும் கேட்ட உடனே கொடுக்கும். varahi அன்னை வழிபாடு, துர்க்கையம்மன் வழிபாடு, பைரவர் வழிபாடு, இவங்க வழிபாடெல்லாம் நம்ம வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா முன்னேற்றத்தை நிச்சயமாக கொடுக்கும். பக்கத்துலலாம் ஆலயம் இருந்தால் போயிட்டு வாங்க. நீங்கள் போயிட்டு வர போயிட்டு வர உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றங்கள் கிடைக்கும். varahi அன்னை வழிபாடு பார்த்தீங்க அப்படின்னா உங்களால் வந்து எளிமையான முறையில் நீங்கள் பண்ணாலே உங்களுக்கு நல்ல ஒரு பலன் கொடுக்கும். உங்களால் பூஜையே பண்ண முடியாட்டா கூட பரவாயில்ல, அவங்க மனசில் நீ உங்களுடைய மனசில் அவங்கள ஒரு 5 நிமிடம் நிற்க வச்சு, தாயே எனக்கு இந்த மாதிரி பிரச்சனை இருக்குது, நீங்கள் தீர்த்து வைங்க அப்படிங்கிறத நினச்சி வழிபாடு செஞ்சாலே போதும். மனசார வழிபாடு செஞ்சாலே போதும், பிரச்சனைகள் சரியாக போயிடும். எல்லாருமே பார்த்தீங்கன்னா இப்போ புதிதாக கேட்குறது, அதிகமாக கேட்குறது என்ன அப்படின்னா, கணவன் மனைவிக்குள்ளே இருக்கிற பிரச்சனை எப்படி தீர்க்கிறது, என்னுடைய கணவன் வந்து குடிக்கு அடிமையாயிட்டாங்க, அவங்கள எப்படி வெளியே கொண்டு வர்றதுன்னு கேட்குறீங்க. நீங்கள் varahi அம்மனுக்கு theipirai panchami தினத்தன்று பூஜை பண்ணுங்கள், நல்ல மாற்றங்கள் கிடைக்கும். varahi அன்னையை வந்து நீங்கள் நம்பி வழிபாடு செய்யும்போது உங்களுக்கு நிச்சயமாக நல்ல ஒரு பலன் உங்களுக்கு கிடைக்கும். அது மட்டும் கிடையாது, உங்களுடைய கணவன்கிட்ட நீங்கள் எடுத்து சொல்லணும், இந்த மாதிரி ரொம்ப குடிக்காதீங்க அப்படின்ட்டு, எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது அந்த மாதிரி சொல்லணும். குடிக்கிறாங்க அப்படிங்கிறதுனால சண்டை போடக்கூடாது. நீங்கள் எதுக்கு இப்படி குடிக்கிறீங்க, எதுக்கு இப்படி வைக்கிறீங்க அப்படின்னு சண்டை போட்டிங்கன்னா அவங்க கேட்க மாட்டாங்க.
அவங்களுக்கு பக்குவமாக புரியும்படி நீங்கள் எடுத்து சொல்லணும். ஒரு தடவை சொன்னால் கேட்பாங்க அப்படிங்கிறது இல்லை, பல முறை நீங்கள் சொல்லிகிட்டே தான் இருக்கணும். நீங்கள் குடிக்கிறதுனால நான் ரொம்ப மன உளைச்சலுக்கு ஆளாகிறேன், நீங்கள் குடிக்காதீங்க, நீங்கள் குடிக்கிறதுனால நான் ரொம்ப எனக்கு மனம் வேதனையாக இருக்குது, பிள்ளைங்களுக்குள்ள பிரச்சனை இருக்குது. ஏன்னா ஒரு வீட்டில் வந்து <clears throat> குடித்தாலே அப்படின்னா குடும்பம் கட்டாயமாக பிரச்சனையில் தான் இருக்கும். ஏன்னா நம்ம யாருக்குமே மன நிம்மதி இருக்காது. அந்த மாதிரி நீங்கள் வந்து பக்குவமாக எடுத்து சொல்லணும். சண்டை போட்டீங்க, நீ எதுக்கு இப்படி குடிக்கிற, எதுக்கு இப்படி வைக்கிற அப்படின்னு நீங்கள் சண்டை போட்டீங்கன்னா நிச்சயமாக குடிக்கிறவங்க வந்து கேட்க மாட்டாங்க. அதனால் குடிக்கிறவங்களை வந்து திருத்துறதுக்கு ஒரே வழி அன்பு மட்டும்தான் திருத்த முடியும். அன்பால் சொல்லி பாருங்கள். ஒரு முறை சொன்னால் உடனே கேட்பாங்கன்னு கிடையாது. ஒரு முறைக்கு 1000 முறை நம்ம அன்பாலேயே சொல்லிக்கிட்டே இருக்கணும். அப்படி சொன்னால் ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் நிச்சயமாக அவங்க உங்களுடைய பேச்சை கேட்பாங்க. எதுவுமே நம்ம வந்து ஒரு தடவை ட்ரை பண்ணிவிட்டு அப்படியே விட்டோம் அப்படின்னா அவங்க கேட்க மாட்டாங்க. அதிகமாக குடிக்கிறவங்களும் சரி, அதிகமாக கோபப்படுறவங்களும் சரி, அதிகமாக பிரச்சனை தருபவர்களும் சரி, அவங்கக்கிட்ட நம்ம சண்டை போட்டாலும் அவங்க பழக்கத்தை வந்து விட மாட்டாங்க. அன்பால் சொல்லிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா அவங்க நிச்சயமாக அதை ஒரு நாள் புரிஞ்சிப்பாங்க. அந்த பழக்கத்தை வந்து அவங்களே விட்டால் தான் தவிர நம்ம என்ன தான் ஃபோர்ஸ் பண்ணாலும் அவங்க விட மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் அன்பாக சொல்கிறதுனால கொஞ்சம் அவங்க யோசிக்கலாம், அவ்வளோதானே தவிர அவங்க நினச்சா மட்டும்தான் அதிலிருந்து வெளியே வர முடியும். அவங்களே நம்ம ஒய்ஃபு கஷ்டப்படுறா, நம்ம பிள்ளைங்க கஷ்டப்படுறாங்க நம்ம குடிக்கிறதுனால அப்படின்னு அவங்க எப்போ உணர்றாங்களோ அப்போ தான் அவங்கள வந்து அதிலிருந்து வெளியே கொண்டு வர முடியும். அவங்க உணராத வரை அவங்க வந்து கடவுளே நேராக வந்து நீ குடிக்காதப்பான்னு சொன்னால் கூட நான் அப்படித்தான் குடிப்பேன் அப்படிங்கிறத சொல்லுவாங்க. குடிக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா அடிமை தான். நம்ம எப்படி ஒரு டீ காஃபிக்கு அடிமையாகிறோமோ அதே போல் அவங்க வந்து குடிக்கு அடிமையாயிருவாங்க. அந்த அடிமை ஆகிறதுலேருந்து திரும்ப வெளியே எடுத்துகிட்டு வர்றது ரொம்ப கஷ்டம். அன்பால் மட்டுமே இதை நீங்கள் பேசி அவங்க குடியை வந்து முதல்ல கம்மி பண்ணுங்க. அதற்கப்புறம் குடியிலேருந்து வெளியே கொண்டு வாங்க. ஒரேடியாக நம்ம வந்து ஒரே நாளில் சொல்லி ஒரே நாளில் யாரையுமே திருத்த முடியாது. இப்போ நம்மளே நம்மக்கிட்ட நிறைய பேட் ஹேபிட்டும் இருக்கத்தான் செய்யும். நம்மளை நம்ம திருத்த முடியுதா? முடியல தானே. ஒரு நேரத்துக்கு நம்ம ஒரு வேலை செய்யக்கூடாது, இந்த நேரத்தில் வேலை செஞ்சிடணும் அப்படின்னு நம்ம மனசில் நினைப்போம். ஆனால் செய்கிறோமானா செய்ய. அது போல் தான் எல்லாருக்குமே ஒவ்வொரு கெட்ட பழக்கங்கள் இருக்குது. அது வந்து குடி, அது ஒரு கெட்ட பழக்கம் அப்படிங்கிற மாதிரி நமக்கும் நமக்கு ஏதாவது ஒரு கெட்ட பழக்கம் இருக்கத்தான் செய்யும். ஸோ எல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் வெளியே கொண்டு வர முடியுமே தவிர முழுசாலாம் அவங்கள முதல்ல வெளியே கொண்டு வர முடியாது. கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கள முதல்ல குறைக்க நீங்கள் ட்ரை பண்ணணும். நம்பிக்கையுடன் இருங்க. கடவுளுடைய சப்போர்ட்டால் உங்களால் நிச்சயமாக திருத்த முடியும். கடவுள் நிச்சயமாக நல்ல விஷயத்திற்காக உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுவாங்க. அவங்கள திருத்தி உங்களால் நிச்சயமாக கொண்டு வர முடியும். அதற்கப்புறம் எனக்கு கேட்டது நிறைய பேர் என்ன, கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனைகள் நிறையா வருது அப்படிங்கிறதும் கேட்குறீங்க. அதற்கான வழிபாடும் நிறைய கேட்குறீங்க. அதற்கான வழிபாடும் நான் சொல்லியிருக்கிறேன். நம்ம எத்தனை தான் வழிபாடு நம்ம செய்தாலும் நம்ம கையில் தான் நம்மளுடைய வாழ்க்கை இருக்குது.
சண்டை போடுறது தப்பே கிடையாது. ஒரு குடும்பத்தில் சண்டை வந்தால் தான் அன்பு அதிகரிக்கும். சண்டையை வந்து இழுத்துட்டு கொண்டு போகக்கூடாது. அதுதான் நான் சொல்ல வர்றது. இப்போ நீங்கள் இன்றைக்கி சண்டை போட்டிங்க அப்படின்னா இன்றைக்கி அந்த பிரச்சனையை முடிச்சிடணும். 4 நாளைக்கு நான் பேச மாட்டேன், ஒரு வார நாள் நான் பேச மாட்டேன், என் முகத்தை தூக்கி வச்சுப்பேன் அப்படின்னா அது சரிப்பட்டு வராது. ஸோ நீங்கள் வந்து சண்டைங்கிறது எல்லாருடைய வாழ்க்கையில் இருக்கும். சண்டை போட்டு உடனே சமாதானமாயிடணும். அந்த பிரச்சனை அதற்கடுத்து வரக்கூடாது அப்படிங்கிற மாதிரி நீங்கள் தீர்மானத்தில் இருக்கணும். தவிர நீங்கள் நான் சண்டை போடுவேன் அதனால் நான் பேசவே மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி நீங்களும் இருக்கக்கூடாது, உங்களுடைய கணவரும் இருக்கக்கூடாது. எந்த அளவுக்கு வேகமாக சண்டை போடுறீங்களோ அந்த அளவுக்கு வேகமாக சமாதானமும் ஆகணும். இந்த ரெண்டும் முக்கியம். யாரால் சமாதானமாக ஆகிறதுக்கு முடியுமோ அவங்க தான் சண்டை போடணும். அப்படி இல்லைன்னா சண்டையே போடக்கூடாது. எதற்காக சொல்கிறேன் அப்படின்னா, சண்டைங்கிறது ஒரு செகண்டில் வரும். நிறைய பேர் வந்து கோப குணத்தில் சண்டை போட்டு அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா பேச மாட்டாங்க. இப்போ காலையில் வேலைக்கு போகும்போது சண்டை போட்டு பேசாமல் போயிடறாங்கன்னு வச்சுக்கோங்கமே. அப்புறம் அதற்கப்புறம் சாயங்காலம் வந்து பேசுகிறதில்ல, இரவும் பேசுகிறதில்ல, அப்புறம் மறுநாளும் பேசுகிறதில்ல, முகத்தை தூக்கி வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அது அப்படியே பழகிடும். ஒரு நாள் 2 நாள் நமக்கு எப்படியோ இருக்கும், அப்படியே பழக ஆரம்பிச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்கமே. நீங்கள் அடிக்கடி சண்டை போடும்போதெல்லாம் பேசாமல் இருந்துக்கிடுவீங்க. பழகிறதுக்கு அதை விடக்கூடாது. அதனால தான் நம்ம எவ்வளோ வேகமாக சண்டை போடுறோமோ அவ்வளோ வேகமாக சமாதானமாக ஆகிடணும். சண்டைகள் ஒவ்வொரு வீட்டில் இருக்கும், ஒவ்வொரு நிமிடமும் இருக்கத்தான் செய்யும். சமாதானம் ஆயிக்கிடணும். சண்டைக்கு வந்து பிரிவு வந்து நிரந்தரம் சொல்யூஷன் கிடையாது. பிரிவை வந்து நடுவில் கொண்டு வராதிங்க. அதை நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு அது பழக்கமாயிடும். பழகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு அதுவே ஒரு ரொட்டீனாக ஆகிடும். அதாவது சண்டை போடுவீங்க, அப்புறம் 4 நாள் 5 நாள் பேசாமல் இருப்பீங்க, அப்புறம் அதுக்கப்புறம் பேசுவீங்க, அப்புறம் மறுபடியும் ஒரு 10 நாள் கழிச்சோ ஒரு மாதம் கழிச்சோ சண்டை வரும், திருப்பி ஒரு வாரம் பேசாமல் இருப்பீங்க. இப்படி தான் உங்களை ரிலேஷன்ஷிப் கொண்டு போகுமே தவிர, அதனால் அந்த பிரிவுக்கு இடம் கொடுக்காதீங்க. எவ்வளோ பிரச்சனை வந்தாலும், கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை வந்தாலும் உடனே சமாதானம் ஆயிக்கிடணும். அப்படி ஆறவங்க மட்டும்தான் எவ்வளோ பெரிய சண்டை வந்தாலும் அவங்க பிரியவே மாட்டாங்க. ஏன்னா அவங்க தான் அந்த பிரிவுக்கு அவங்க இடம் கொடுக்கல, சமாதானம் ஆயிடுறாங்க. ஸோ அப்படி இருக்கும்போது பட்சத்தில் அவங்களால பேசாமலும் இருக்க முடியாது, பார்க்காமலும் இருக்க முடியாது, சிரிக்காமலும் இருக்க முடியாது. அப்படி இருப்பவர்கள் தான் வாழ்க்கையில் வந்து அவங்க சுவாரஸ்யமாக அவங்களுடைய லைஃப் இருக்கும். அந்த மாதிரி எல்லாருமே பழகிக்கோங்க. சண்டை போடுறேன், நான் பேச மாட்டேன், சாப்பிட மாட்டேன், வைக்க மாட்டேன், அந்த மாதிரிலாம் இருக்கவே கூடாது. அந்த மாதிரி இருந்தால் தான் அது உங்களுக்கு அப்படியே கொண்டு போகும். ஒரு வருடம் கழித்து, 2-3 வருடம் கழிச்சுலாம் அது அப்படியே பழகிடும். பிற மாத கணக்காக கூட பேசாமல் இருக்கிற மாதிரி சூழ்நிலை நிறைய பேர்த்துக்கு ஏற்படுது. அந்த மாதிரிலாம் இடம் கொடுக்கவே கூடாதுங்க. நமக்கு எவ்வளோ நாட்கள் ஆகுதோ அவ்வளோ நாட்கள் வந்து நான் அன்பு தான் அதிகரிக்கணுமே தவிர சண்டை அதிகரிக்கக்கூடாது. சண்டை எந்த அளவுக்கு அதிகரிக்குதோ அந்த அளவுக்கு பாசமும் அதிகரிக்கணும். சண்டை மட்டும் போய்கிட்டே இருக்குது, பாசமே இல்லை அப்படின்னா ரொம்ப கஷ்டமாயிடும். அதனால் வந்து பிரச்சனைக்கு வந்து இடம் கொடுக்காதீங்க. அப்படியே பிரச்சனை வருது அப்படின்னா அதை உடனேக்கு உடனே சமாதானப்படுத்துங்க.
உங்களுக்குள்ள, அதாவது கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வந்துச்சுன்னா அது ஈஸியாக சமாதானம் ஆகிடும். மற்ற மூன்றாவது மனிதர் உள்ளே வராங்க அப்படின்னா, அதாவது மாமியார் மாமனார் அந்த மாதிரி உறவு இருக்குது பார்த்தீங்களா, அந்த மாதிரி வருதுனாலும் நீங்கள் சமாதானமாகி தான் ஆக வேண்டும். பேசுங்க, உட்காந்து பேசு. நான் எவ்வளோ சொன்னாலும் எடுத்து சொன்னாலும் அவங்க கேட்க மாட்டேங்கிறாங்க, அவங்க சொன்னது தான் சொல்கிறாங்க அப்படிங்கிறதும் நீங்கள் சொல்கிறது எனக்கு புரியுது. ஏன்னா நிறைய பேர் இந்த மாதிரியும் சொல்லுவாங்க. அப்படி இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய இதை நீங்கள் சொல்லணும், உங்கள்கிட்ட எந்த நியாயம் இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் சொல்லணும். நிச்சயமாக காலப்போக்கில் வந்து அவங்க புரிஞ்சுப்பாங்க. கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை வந்து வளர்க்காதீங்க. அப்படி வந்து பிரச்சனை வருது அப்படின்னா பாதிக்கப்படுறது குழந்தைங்கள் தான். குழந்தைங்களுக்கு வந்து ஒரு 5 வயது வரை வேணால் அவங்களுக்கு ஒன்றும் தெரியாமல் இருக்கலாம். ஆனால் இப்போ இருக்கிற குழந்தைங்க 3 வயசுல ரொம்ப தெளிவாக ஆயிடுறாங்க. அதனால் பார்த்திங்கன்னா குழந்தைங்கள் இருக்கும்போது சண்டை போடக்கூடாது. குழந்தைங்க முன்னாடி பார்த்திங்கன்னா சண்டை போட்டிங்கன்னா அவங்க மனசு வந்து பாதிக்கும். அதனால் எப்போதுமே அதனால் சண்டைங்கிறது நமக்கு பிரச்சனை தான் கொடுக்கும். அதனால் எந்த அளவுக்கு சண்டை போடாமல் இருக்கிறோமோ அந்த அளவுக்கு நல்லது. varahi பக்தர்கள் எல்லாருமே புரிஞ்சு நடந்துக்கோங்க. கணவன் கூட சண்டை போடாதீங்க, கணவனாக இருந்தாலும் மனைவி கூட சண்டை போடாதீங்க. புரிஞ்சு அண்டர்ஸ்டாண்ட் பண்ணி வாழுங்க. ஒவ்வொரு நாளும் ரொம்ப சிறப்பாக நமக்கு அமையும். கடவுளுடைய அருள் இருப்பதனால் நமக்கு பார்த்திங்கன்னா எல்லா பிரச்சனையும் சீக்கிரமே சரியாக போயிடும். நம்மளும் கொஞ்சம் விட்டு கொடுத்து போகணும், அவங்களும் விட்டு கொடுத்து போகணும், சமாதானமும் ஆகணும். இந்த மாதிரி செஞ்சாலே போதும், எல்லாமே சிறப்பாக அமையும். ஒவ்வொரு நாளும் பார்த்திங்கன்னா நேசித்து வாழுங்க, ஒவ்வொரு நாளும் சிறப்பாக வாழுங்க, பிடித்த மாதிரி வாழுங்க. நிச்சயமாக உங்களுக்கு எல்லாமே சிறப்பாக. இந்த பதிவு உங்களுக்கு ஏதாவது ஒரு வகையில் உபயோகமாக இருக்கும்னு நினைக்கிறேன். இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு ஆன்மீகத்தலுடன் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.